ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள காசியா கவுண்டன் புதூரில் ஒரே பிரசவத்தில் இரண்டு பெண் கன்றுக்குட்டிகளை ஈன்ற சிந்து மாடு பொதுமக்கள் வியப்புடன் பார்த்து செல்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள பெரியகோட்டை கிராமம் காசியா கவுண்டன் புதூரில் தோட்டத்தில் வசிக்கும் தங்கவேல் என்பவர் தனது வீட்டில் மாடுகள் மற்றும் ஆடுகள் வளர்த்து விவசாயம் செய்து வருகிறார். இதில் ஒரு சிந்து மாடு சினையாக இருந்து வந்தது. இன்று பிரசவ வலியால் சிரமப்பட்டது. இது குறித்து தகவல் கிடைத்ததும் தனியார் கால்நடை மருத்துவர் வல்லக்குண்டாபுரம் ராஜாமணி விரைந்து வந்து தகுந்த சிகிச்சை அளித்தார். இதனையடுத்து ரெண்டு பெண் கன்றுக்குட்டிகளை ஈன்றது. இதனால் சிந்து மாடின் உரிமையாளர் தங்கவேல் குடும்பத்தினர் இரட்டடிப்பு மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் இந்த தகவல் சுற்றியுள்ள மக்களுக்கு தெரிய வந்தது. பொதுமக்கள் உடனே விரைந்து வந்து ஒரே பிரசவத்தில் ரெண்டு பெண் கன்று குட்டிகளை ஈன்ற சிந்து மாடுவை கன்றுக்குட்டியும் வியப்புடன் பார்த்து செல்கின்றனர்.
நாங்கள் வந்து பத்து பதினஞ்சு மாடு வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கிறோங்க. ஆடு மாடு எல்லாமே இருக்குதுங்க. சிந்து மாடு வந்து இன்றைக்கி காலையில் வந்து எட்டு மணி அளவில் பிரசவ வலியால் துடிச்சிக்கிட்டு இருந்தது, கன்று போட முடியாமல். நாங்கள் உடனடியாக வந்து கால்நடை மருத்துவருக்கு தகவல் தெரிவித்தோங்க. அவர் விரைந்து வந்து உடனே வந்து கன்றுக்குட்டி ரெண்டையும் வந்து உயிரோடு மீட்டு கொடுத்துட்டாருங்க.